ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன் தான் இருக்குங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் பார்த்துட்டு உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க, சரியா? இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன் சாரீஸ் தான். இப்போ இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் முடிய இருக்குங்க ஃபுல்லாக. ஆனால் ஆல்ரெடி நான் காட்டினப்போ பார்த்துருப்பீங்க, அந்த சுங்குடி காட்டன் சாரியில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பக்கம் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த பக்கம் செட் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த மேலே நம்ம சொன்ன மாதிரி எப்போயுமே அடுக்கி தொங்க விட்டுருப்பாங்க, இல்லாட்டி விசிறி மாடலாம் ஹேங் பண்ணிருப்பாங்க. அந்த ஒயிட்டு கலர்லாம் கேரளா சாரீஸ் இருக்கும், அந்த பக்கத்தில் வச்சு விட்டாங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் இங்கேயே நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துட்டு ஓ இந்த டிசைன் இந்த மாதிரி இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது சொல்லி. ஏன்னா இங்கே வாங்குகிற சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே இருக்க கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்பியா சேரீ அம்பியா சேலைகள் போட்டிருக்காங்க. செவன் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் முடியும் இருக்கும். அங்கே அடுக்கி வச்சுருக்கிறது ஹேங் பண்ணிருக்காங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு அம்பியா சாரிகள் தான். கொஞ்சம் நீ நல்ல நீள அகலமாக இருக்கும் அந்த சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு கொஞ்சம் நீள அகலமாகவே இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும். சாரி வித் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. அது கம்பெனி நேம்னால அந்த மாதிரி ரேட்டும் கொஞ்சம் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும், சரியா? இந்த மாதிரி கம்பெனி வாங்குறதுக்குன்னே வருவாங்க. நெக்ஸ்ட்டு கீழே வச்சுருக்காங்க பாருங்கள், அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு இந்த கேரளா சாரின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த சாரி தான் இங்கே இருக்கிறதெல்லாம். இந்த டேபிள் வச்சுருக்காங்களா அடிக்கடி இந்த போட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு thousand five hundred fifty four, nine hundred fifty three, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு இந்த ரேஞ்சில் தான் இருக்குது இந்த கேரளா சாரீஸ்லாம். இந்த ஃபுல்லாக பேக்கிங் கூட வரும். கம்பெனி தான் ஆல்ரெடி நான் காட்டுக்கு ஜிப் மாடலில் கிஃப்ட் கொடுக்க மாதிரி கூட காட்டிப்பேன், பார்த்துருப்பீங்க. இது இந்த கேரளா அந்த கம்பெனி போட்டு வந்தாலும் இந்த மாதிரி தான் வரும் நம்மளுக்கு. ஆனால் போட்டுருக்க காட்டில் ரேட்டு கம்மியான ரெண்டு ரேட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே ஆடி மட்டும் ஆஃபர் இல்லை, இங்கே எப்பயுமே ஆஃபர். நீங்கள் ஆடிட்டு போய் வாங்கிட்டு வந்தாலும் அவ்வளோ கலெக்ஷனில் இருக்குது. நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் வரமே பார்த்து வாங்கிக்கல, எப்பயும் போயிட்டு சும்மா வரமாட்டீங்க. நான் சொன்ன மாதிரி ஏதாச்சும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருப்பாங்க இந்த ஷிஃப்ட் பண்ணுறவங்க, ஆள் சேஞ்ச் பண்ணுறவங்கெல்லாம். அதனால் நீங்கள் சாரியை காணணும் வந்தால் கண்டிப்பாக இருக்கும். அதில் வேறு கலராக உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது, சரியா? நம்ம இத்தனை வருஷமாக வீடியோ போட்டுருக்கோம், நம்மளுக்கே தெரியும். நெக்ஸ்ட்டு இந்த செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி தான் மேலே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா. எந்தெந்த மாதிரி சாரி கலெக்ஷன்லாம் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிக்கலாம். இது டிசைனர் சாரீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் முடி இருக்கும். ஆனால் த்ரீ செவன்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்கும். இந்த செக்ஷனில் நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அடுக்கி வச்சுருந்தாங்க, எடுத்து காட்டியிருந்தேன். இன்றைக்கி ஒரு சாம்பிளுக்காண்டி இதெல்லாம் நான் உங்களுக்கு வியூ ஒரு வியூவாக காட்டுறேன் நான், பார்த்துக்குங்க.
இந்த செக்ஷன் வந்து நிறையா காட்டினேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க்கு. இது தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு இது எப்பயுமே தான் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து இருக்கும். ஆனால் அப்போக்கப்போ டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கிறதுனால ரேட்டு, அதனால் உங்களுக்கு அந்த ரேட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் எப்பயும் போனால் எயிட் ஹண்ட்ரட் சாரி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் மாடலில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சுஜாதா சாரீஸ். இது கிரேப் சாரீ இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் அந்த இது இருக்கும், க்ரஸ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மாடல் சாரீ இது. இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் வச்சுருப்பாங்க. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. சுஜாதா சாரீஸில் இரநூத்தம்பத்தொம்பது ரூபா தாங்க. அண்ட் இதில் வித் ப்ளவுஸ் இருக்குது. இதே கலர் காம்பினேஷன் ஆல்ரெடி நான் மூணு எடுத்திருக்கேன். டிசைன் வேறு மார்பிள் மாதிரி இருக்கும் சொல்லி எடுத்திருப்பேன் நான். ஒன்று பெப்சி ப்ளூவில் கோ இது கோலம் போட்ட மாடலில், இன்னும் ஃபேண்டா கலர் ஒன்று, இன்னொன்று இது அஜந்தா ப்ளூவில் ஒன்று, இந்த மாதிரி மூணு கலர் எடுத்துருக்கேன். இது ரேட்டு கம்மி தாங்க, இரநூத்தம்பத்தொம்பது ரூபா தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் பொண்ணு காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூ. இந்த சாரி ஜிக்ஜாக் மாடலில் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாரி. இப்போ பார்க்குற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு வித் ப்ளவுஸோடு இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க த்ரீ டுவெண்ட்டி செவன். இதெல்லாம் மல்டி கலெக்ஷனாக இங்கே ஹேங் பண்ணிட்டுருக்காங்க. இதே இதே ரோவில் தான். இது வந்து என்னோடய ஃபேவரட் செக்ஷன் சொல்லி போவேன் பார்த்தீங்களா, ஃபேன்சி காட்டன் சொல்லி அந்த செக்ஷனில் இது போகிறோம், கண்டினியூ எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் எடுங்க மாமி சொல்லி இல்லை நீ காட்டனா இந்த மாதிரி கலெக்ஷன் அது பிடிக்காது. இது டூ எயிட்டி ஃபைவ். இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த கிரே கலரில் பார்க்குறோம்ல, இதில் வந்து பணம் கலர்ஸ்லாம் இருக்குல்ல, இதில் கலர்ஸ் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். இதெல்லாம் சுஜுக்கி சாரீஸ் சொல்லுவாங்களே அது, இந்த முந்நூற்றி மூணு ரூபா. இது பிளாக்லேயும் இருக்குது. இது வந்து எகைன் பார்க்குறது டூ எயிட்டி ஃபைவ் தான். இந்த பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி. இது ப்ளூ பிளாக்கில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி செவன் பிளாக்கில் பார்க்குறது அந்த ரேஞ்சு தான் இருக்குது. Three forty seven, three hundred forty அந்த ரேஞ்சு. அந்த ப்ளூ க்ரீனில் இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அந்த மாதிரியாக இருக்கும். ஆனால் மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கலர்ஸ் நல்லா கலர்ஸாக இருக்குது. அப்படியே பார்த்தா வேறு லெவல்னு சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்குது கலர்ஸு. அது த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபார்ட்டி அந்த ரேஞ்சு தான். அந்த க்ரீனில் நானூற்றி பன்னெண்டு ரூபா போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது. ரேட்டு கம்மியாக இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி அதில் போட்டுக்காட்டிலும் ரேட்டு கம்மியாக இருக்குது. இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். Bye guys.